வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் SaiShakthi பேசுகிறேன். இந்த சீரீஸில் சாப்டர் டூ trading பேசிக்ஸ், பங்குச்சந்தை வர்த்தகத்தின் அடிப்படைகள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, பங்குச்சந்தை வர்த்தகம்னா என்னென்னு பார்க்க போகிறோம், டைப் ஆஃப் ட்ரேடர்ஸ், அப்புறம் ட்ரேடிங்கை பற்றி சமூக வலைத்தளங்களில் நிலவிட்டு இருக்கக்கூடிய பொய்கள், நிஜமாக ட்ரேடிங்னா என்ன, ட்ரேடிங்கை பற்றின உண்மைகள், ட்ரேடிங்கில் ஜெயிக்கணுன்னா உங்களுக்கு என்ன வேணும், ஸோ அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ரேடிங்கோட டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ட்ரேடிங்கை பற்றி ஓரளவு ஒரு மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிறதுக்கான பெப்டாக் மாதிரியானது தான் இந்த வீடியோ. முதல்ல ட்ரேடிங்னா என்ன அப்படின்னா, நான் போன வீடியோவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வெஜிடபிள் மார்க்கெட்டில் எப்படி காய்கறிகளை வாங்கவும் விற்கவும் செய்கிறோமோ, ஸோ அதே மாதிரி பங்குச்சந்தையில் போய் ஒரு கம்பெனியோட பங்கை வாங்குறதும் விற்கிறதுக்கும் பேர் தான் ட்ரேடிங். ஸோ மார்க்கெட்டில் not only stocks, derivatives, நான் நேற்று லாஸ்ட் வீடியோ வீடியோவில் சொன்ன மாதிரி nifty, banknifty இந்த மாதிரியான டெரிவேட்டிவ்ஸ், அதாவது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் ட்ரேடிங் பண்ணலாம். இல்லை commodities like crude oil, gold, silver, platinum, so இதையும் நம்ம வந்துட்டு ட்ரேட் பண்ண முடியும். இது போக ஃபாரெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கேஷ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வெளிநாட்டு நாணயங்களை வாங்கி விற்பது மூலமாகவும் நம்ம வந்துட்டு ட்ரேடிங் பண்ண முடியும். பட் இந்தியாவில் பார்த்திங்கன்னா இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட் வந்துட்டு தடை செஞ்சுருக்காங்க SEBI. It is completely illegal. தயவு செஞ்சு யாரும் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னு இல்லீகல் ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி அதில் உங்கள் பணத்தை முதலீடு போட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அதை நான் கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன் இந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு ட்ரேடிங்னா ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன், அதாவது குறுகிய கால விலையில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை வச்சுட்டு அவங்க வந்துட்டு லாபம் சம்பாதிக்க ஏம் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கா நம்ம ஒரு மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு ஒரு கிலோ தக்காளியை வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கி பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றா நமக்கு வந்துட்டு அஞ்சு ரூபாய் லாபம். ஸோ இதுதான் இந்த குறுகிய கால ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் மூலமாக லாபம் பார்க்குறது. ஸோ சேம் இதே தான் நம்ம ஸ்டாக்லையும் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு ஸ்டாக் எடுத்துக்கோங்க, டாடா மோட்டார்ஸ் இருக்குது, அதை வந்துட்டு எழுநூறு ரூபாய்க்கு வாங்கி எழுநூற்றி ஐம்பத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்றீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாய் லாபம். ஸோ இதுதான் இந்த ஃபோக்கஸிங் ஆன் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ட்ரேடிங்கில் வந்துட்டு ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு இது என்னென்னா, ட்ரேடிங்கில் வந்துட்டு ஒரு ப்ராபபிலிட்டியில் வந்துட்டு தான் நம்ம டீல் பண்ணணும். சர்டன்ட்டி எதுவுமே கிடையாது. அதாவது ட்ரேடர்ஸ் எப்போவுமே ஒரு ப்ரைஸ் வந்து இங்கேருந்து இங்கே போகலாம் அப்படிங்கிற ஒரு நிகழ்தகவுல தான் நம்ம வந்துட்டு எப்போவுமே செயல்படணும். கண்டிப்பாக இங்கேருந்து இங்கே போகும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் யாருமே ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதை பற்றி நம்ம பின்னாடி ட்ரேடிங் மென்டாலிட்டியில் உங்களுக்கு விரிவாக சொல்லித்தரேன். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பொருளை குறைந்த விலையில் வாங்கி அதிக விலைக்கு விற்க விற்றா விற்று லாபம் ஈட்டுறதுக்கு பேர் தான் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ட்ரேடிங்கில் இதை ரெண்டு விதமாக பண்ணலாம். குறைந்த விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு விற்றாலும் லாபம் கிடைக்கும். ரெண்டாவது, அதிக விலைக்கு விற்றுட்டு அதை திரும்ப குறைந்த விலைக்கு வாங்கி கொடுத்தாலும் லாபம் கிடைக்கும். அது எப்படி இல்லாத பொருளை விற்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ பொதுவாக உங்ககிட்ட ஒரு பங்கு இல்லைனாலுமே அதை விற்க முடியும். எப்படின்னா உங்கள் நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்டாக் புரோக்கர் வந்துட்டு அந்த பங்குகளை வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் எந்த ஒரு ஸ்டாக் புரோக்கர்கிட்ட வேணாலும் நீங்கள் இது பண்ணியிருக்கலாம், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கலாம். For example Zerodha, H D F C, Motilal Oswal, எது எதா வேணாலும் இருக்கலாம். So they will have some stocks. So நீங்கள் விற்கும்போது அவங்க அக்கௌண்ட்லேருந்து கழியும். நீங்கள் வந்துட்டு ஸ்டாக்கை க்ளோஸ் பண்ணும்போது you have to buy from the market and settle with them. So இந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்துட்டு ட்ரேடிங் பண்ணலாம். ஸோ இதை வந்துட்டு டெக் டெர்மினாலஜி, இந்த வாங்கி விற்கிறத வந்துட்டு ட்ரேடிங்கில் லாங் பண்ணுறது, ஷார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. லாங் பண்ணுறது என்னென்னா குறைந்த விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு விற்றா அது பேர் லாங் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ஷார்ட் பண்ணுறதுனா அதிக விலைக்கு விற்றுட்டு திரும்ப அதே குறைந்த விலைக்கு மார்க்கெட்டில் வாங்கி உங்கள் புரோக்கரோட செட்டில் பண்ணுறத ஷார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு ட்ரேடராக இருந்தால் விலை ஏறினாலுமே நீங்கள் காசு சம்பாதிக்கலாம், விலை இறங்கினாலுமே காசு சம்பாதிக்கலாம். ஸோ ரெண்டு வழியிலையுமே ஒரு ட்ரேடரால் காசு சம்பாதிக்க முடியும். ஸோ பொதுவாக நம்மளை மாதிரியான ஒரு ரீட்டைல் ட்ரேடர் நாலு வகையில் இருப்பாங்க. Scalper, day trader, swing trader and position trader. So scalper முதல் வகை அப்படின்னா இவங்க வந்துட்டு இவங்களோட மொத்த அந்த ஒரு ட்ரேடு போட்டு ட்ரேடு க்ளோஸ் பண்ணுற வரைக்குமான மொத்த டைமே நிமிடங்களில் தான் இருக்கும். For example ten minutes, twenty minutes, maximum thirty மினிட்ஸ்க்குள்ளேயே வந்துட்டு இவங்க ஒரு ட்ரேட் எடுத்தாங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. வெரி ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷனில் இவங்க வந்துட்டு ஏம் பண்ணுவாங்க. Less than one percent price மூவ்மெண்ட்டை தான் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்களை வந்து ஸ்கேல்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது மெத்தட் வந்துட்டு டே டே ட்ரேடர். அதாவது காலையில் ஒரு ட்ரேட் எடுத்தால் ஈவினிங் மூணு மூணு கால் மணிக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது so they will close the account. So இதை தான் டே ட்ரேடர் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது ஸ்விங் ட்ரேடர். இவங்க வந்து நாட்களில் ட்ரேடிங் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி ட்ரேட் எடுத்தால் ஒரு பத்து நாளோ இல்லை முப்பது நாளோ ஐம்பது நாளோ அந்த கழித்து அதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க. நாட்கணக்கில் இவங்க வந்துட்டு ட்ரேடிங்கை வந்துட்டு ஓப்பனில் வச்சுருப்பாங்க. ஃபைனலாக பொசிஷன் ட்ரேடர். ஸோ இவங்க வந்து வாரக்கணக்கில் இல்லை மாதக்கணக்கில் இவங்க வந்துட்டு பொசிஷன்ஸ் வச்சுருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பொசிஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்க எல்லாமே வெரி ஹை கேபிட்டல் உள்ளவங்க மட்டும் தான் பண்ணுவாங்க. லைக் எஃப்ஐஐஸ் ஆர் டிஐஐஸ் இவங்க தான் மெயினாக இந்த ஸ்விங் ட்ரேடிங் பொசிஷன் ட்ரேடிங்கில் பண்ணுவாங்க.
இந்த மார்க்கெட் மேக்கர்ஸ் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு டூவில் வந்துட்டு ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நம்மள மாதிரியான ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்துட்டு mostly focus on scalping and day trading. So என்ன என்னை பற்றி நீங்கள் பர்சனலாக கேட்டிங்கன்னா, I am a day trader. Sometimes I do scalping also, but mostly I focus on day trading. Next ட்ரேடிங்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது ஒரு ட்ரேடர் எப்படி ஆரம்பிப்பார், ஒரு ட்ரேடரோட பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்கும் இந்த மார்க்கெட்டில் வரும்போது, ஸோ அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு ட்ரேடர்ஸ் வந்து ஐந்து விதமான நிலைகளை வந்துட்டு அவங்க வந்துட்டு கடந்து போவாங்க. ஆரம்ப கட்டத்தில் நூப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முதல் நிலையில் இருக்கிறவங்க, புதியவர்கள். இவங்க வந்துட்டு எப்படின்னா என்ன விலைக்கு வாங்கணும், எவ்வளோ விலைக்கு விற்கணுங்கிற டெசிஷன் வந்துட்டு தே இவங்க பர்சனலாக எடுக்க முடியாது. ஸோ இவங்க ஏதோ ஒரு வாட்ஸ்அப்லேயோ ஒரு டெலிகிராம் சேனல்லையோ யூடியூப்லேயோ பார்த்துட்டு அதில் யாரோ ஒரு ஒருத்தர் சொல்கிற காலை நம்பி இவங்க வாங்குவாங்க, விற்பாங்க. Of course it's very risky. தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்ச சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ஒரே நாளில் கூட இல இழக்க நேரிடும். நான் அந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஈ சொல்லப்போனால் நான் கூட ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி சில தவறுகளை பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்கும் இந்த இதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் மிகவும் உறுதியாக சொல்கிறேன். ஸோ இதை பண்ணி நஷ்டம் அடைவாங்க. நஷ்டம் பட்டு ரெண்டாவது ஓகே மற்றவங்க சொல்கிறத நம்ம வந்துட்டு கேட்கக்கூடாது, நம்மளே டிசைட் பண்ணலாம், எவ்வளவு ஏறுது இறங்குதுங்கிறத நம்மளே டிசைட் பண்ணலாம் அப்படிங்கன்னு முடிவெடுக்கும் போது அவங்க ரெண்டாவது நிலைக்கு வருவாங்க. ஸோ அந்த ரெண்டாவது நிலைக்கு பேர் இண்டிகேட்டர் பேஸ்டு ட்ரேடர்ஸ். அதாவது மார்க்கெட்டில் நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த புரோக்கர் யூஸ் பண்ணாலுமே, ஸோ இப்போ ஒரு சார்ட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா, கேண்டில் ஸ்டிக் சார்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்துட்டு நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு மூவிங் ஆவரேஜஸ், ஆர்எஸ்ஐ. ஸோ இதிலேருந்து வரக்கூடிய buy signal, sell signal use பண்ணி இவங்க வந்துட்டு ப்ரைஸ் எங்கே வாங்கணும் எங்கே வைக்கணும்னு டிசைட் பண்ணுவாங்க. But the problem here is most of the indicators are lagging indicators. அதாவது ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் இதெல்லாமே ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா பேஸ் பண்ணி இவங்க வந்துட்டு ஜென்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ஒரு விஷயம் நடந்து முடி, அதாவது ப்ரைஸ் ஒரு இடத்துக்கு மூவ் ஆனதுக்கப்புறம் தான் it can calculate the correct you know status. So இதை பற்றி நான் ஒரு டீட்டெயில்டான ஒரு வீடியோ போடுவேன், இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணி எப்படி ட்ரேடிங் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணி பண்ணுறவங்க எல்லாருமே ஃபெயிலியர் அப்படின்னு நான் சொல்லலை. But most of the time இந்த இண்டிகேட்டர்ஸ் வந்துட்டு ராங் சிக்னல்ஸ் தான் கொடுக்கும். ஸோ ஸோ இதுலேயும் பெருசாக நம்ம லாபம் ஈட்ட முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நிலைக்கு மூவ் ஆவாங்க. So it is called pattern based trading. Pattern based ட்ரேடிங்னா price பேட்டர்ன்ஸ்னு சொல்லுவாங்க. எப்படி, அதாவது M pattern, W pattern, wedge pattern, butterfly pattern. So இந்த மாதிரி சில பேட்டர்னில் மூவ் ஆகும்போது நெக்ஸ்ட் இப்படி தான் மூவ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு வச்சுட்டு இவங்க வந்துட்டு ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இதுலேயும் இதையும் கற்றுக்கிட்டு இதுலேயும் பெருசாக வெற்றி கிடைக்கலன்னு அப்புறம் தான் ஃபைனலாக ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் எப்படி பண்ணுறாங்கங்கிறத கற்றுப்பாங்க. So professional traders mostly use S M C. எஸ்எம்சினா smart money concept. So smart money அப்படின்னா என்னென்னா, பெரிய பெரிய பேங்க்ஸு, பெரிய பெரிய ட்ரேடிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி ட்ரேட் பண்ணுறாங்க, எந்த பேசிஸில் ட்ரேட் பண்ணுறாங்க, ஸோ அப்படிங்கிறத அந்த மாதிரியான கான்செப்ட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது வந்துட்டு எஸ்எம்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டோட்டல் சீரீஸுமே நம்ம எஸ்எம்சி கான்செப்ட்ஸில் தான் வந்துட்டு சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த முதல் மூணு நிலையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலுமே இந்த வீடியோ சீரீஸ் உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். ஃபைனலாக ஆல்கோ, ஆல்கோனா கம்ப்யூட்டரைஸ்ட் அல்காரிதம் பேஸ்டு ட்ரேடிங். நீங்கள் ஸ்மார்ட் மணி கான்செப்ட்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு வருட கணக்கில் நீங்கள் லாபகரமாக ப்ராஃபிட்டபுளாக இருந்தீங்கன்னா then you convert your strategy into some algos and computer வந்துட்டு உங்களுக்காக ட்ரேட் பண்ணும். ஸோ இது வந்துட்டு கடைசி நிலை. ஸோ இதில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்கிறத நீங்களே முடிவு பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது, ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வந்துட்டு கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வமும் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, ஃபஸ்ட் அஃப்கோர்ஸ் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் அடிப்படை மூலதனம். ஸோ ட்ரேடிங்க்கும் உங்ககிட்ட மூலதனம் வேணும். குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்டாவது இருந்தால் தான் நீங்கள் டெய்லி ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா ப்ராஃபிட் பார்க்கணுன்னா குறைந்தபட்சம் உங்ககிட்ட ஒரு இருபதாயிரம் இருந்தால் தான் உங்கள் நீங்கள் வந்துட்டு மினிமம் ப்ராஃபிட்டபிள் இருப்பீங்க. ஸோ அதுக்கும் கீழே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ட்ரேடெல்லாம் உங்கள் ப்ரோக்கரேஜஸ்க்கு டேக்ஸுக்கே போயிடும். ஸோ நான் இவ்வளவு தான் மூலதனம் இருக்கணும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்தலை. பட் மினிமம் இவ்வளோ இருந்தால் நீங்கள் ப்ராஃபிட்டபிள் ஆகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, பேன் கார்டு கம் கம்பல்சரியாக வேணும். மூணாவது, ட்ரேடிங் அக்கௌண்ட் கண்டிப்பாக வேணும். ஸோ நீங்கள் எந்த ட்ரே ப்ரோக்கரேஜ் யூஸ் பண்ணாலுமே அவங்க உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. டிமேட் க அக்கௌண்ட் வேணும். ஸோ இதுவுமே உங்கள் ப்ரோக்கர் வந்து உங்களுக்காக ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஃபைனலாக நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங் தான் பண்ண போகிறீங்க, ஸ்விங் ட்ரேடிங் இதெல்லாம் பண்ணலைன்னா உங்களுக்கு டிமேட் தேவையில்லை. ஸோ நான் இதை எதுக்காக சொல்கிறேன்னா, டிமேட் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு குறிப்பிட்ட சார்ஜஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் தான் இருக்கீங்க, நான் ஸ்விங் ட்ரேடிங் பொசிஷன் ட்ரேடிங்லாம் பண்ண மாட்டேன்னா டிமேட் அக்கௌண்ட் தேவையில்லை. நீங்கள் வெறும் ட்ரேடிங் அக்கௌண்ட் மட்டுமே ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கான காசும் சேவ் ஆகும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். ட்ரேடிங்கை பற்றி மார்க்கெட்டில் நிறைய வதந்திகள், பொய்கள்லாம் சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்குது. ஸோ நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க. ட்ரேடிங்கை பற்றி நிலவக்கூடிய அந்த மாதிரியான பொய்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். முதல்ல ட்ரேடிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேலை. கையில் மொபைலில் வச்சு தட்டிக்கிட்டு வாங்கிட்டு விற்றுட்டு இருந்தால் ரொம்ப சிம்பிள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் இந்த ப்ராசஸ் சிம்பிளாக இருந்தாலுமே it's not very simple. ரெண்டாவது, வேலையே செய்யாமல் பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு எளிய வழி ட்ரேடிங் தான் அப்படின்னு ஒரு மார்க்கெட்டில் ஒரு பொய் இருக்குது. இது நிச்சயமாகவே பொய் தான். மூணாவது, உங்களுக்கு அதிக ஐக்கியூ இருக்கணும். நிறைய உங்களை ரொம்ப ஷார்ப்பாக இன்டெலிஜென்ட் பர்சனாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் ட்ரேடிங்கில் ஜெயிக்க முடியும். நிறைய படிச்சிருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுவுமே அஃப்கோர்ஸ் பொய் தான். நெக்ஸ்ட்டு, நீங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா முதல் மாதத்துலேருந்தே உங்களுக்கு நிறைய மணி கிடைக்கும், நிறைய நீங்கள் லாபகரமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் இது மிகப்பெரிய பொய். ஃபைனலி, ஒரு பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் கற்றுக்கிட்டால் மட்டும் போதும், யார்கிட்டயாவது வந்து நீங்கள் கண்டிப்பாக ப்ராஃபிட்டபிள் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே மிகப்பெரிய பொய் தான். வெறும் ஸ்ட்ராட்டஜி மட்டுமே வச்சுக்கிட்டா யாராலுமே நம்மள மாதிரியான லிட்டில் ட்ரேடர்ஸால் ப்ராஃபிட்டபிள் ஆக முடியாது. ஸோ ஓகே, என்னென்ன பொய் நிலவுது அப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம். பட் ரியலாக ட்ரேடிங்னா உண்மைகள் என்ன அப்படின்னா அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம், இந்த ஸ்லைடில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முக்கியமான உண்மை, ட்ரேடிங் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமான வேலை. அந்த வேலைங்கிறத நான் ஏன் மேற்கோளிட்டு காட்டியிருக்கேன்னா, ட்ரேடிங் வந்துட்டு ஒரு passive way of earning money இல்லை, மறைமுகமாக வே பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி இல்லை. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அது வேறு. பட் ட்ரேடிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆக்டிவ். நீங்கள் வந்துட்டு மணிக்கணக்கில் நேரத்தை செலவழிக்கணும், ட்ரே சார்ட் ஸ்டடி பண்ணணும், ப்ரைஸ் எப்படி மூவ் ஆக வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் இது பண்ணணும், உங்கள் ஜேர்னலிங் கரெக்டாக இருக்கணும். So it's very difficult job. ஒரு இன்ஜினியர் எப்படி நாலு வருஷம் கற்றுக்கிட்டு அவங்க வந்துட்டு அந்த வேலைக்கு வராங்களோ, ஸோ அந்த மாதிரி ட்ரேடிங்க்கும் வந்துட்டு ரொம்பவே நீங்கள் வந்துட்டு நேரத்தை செலவு பண்ணணும், கற்றுக்கிறதுக்கு நேரத்தை செலவு பண்ணணும், கற்றுக்கிட்டு ட்ரேடிங் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்குமே நீங்கள் நிறையவே நேரத்தை செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் அந்த வேலை இதுவுமே ஒரு நீங்கள் டே ஜாப், உங்கள் நான் வேலையை எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதையும் ஒரு வேலையாக நினச்சா மட்டும்தான் you can success in this field. ரெண்டாவது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதியவர்களுக்கு இது வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, நீங்கள் சரியான ஒரு strategy, mind set, discipline and risk management தெரியாமல் பண்ணிங்கன்னா ஒரே நாளில் உங்கள் பணம் எல்லாமே போயிடும். கிட்டத்தட்ட என் நண்பர் ஒருத்தர் ஒரே நாளில் பதினஞ்சு லட்சத்தை தொலைச்சிட்டு அவர் தெருவில் நின்னதை நானே பார்த்துருக்கேன். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி புதியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட்லாம் தெரியாமல் தயவு செஞ்சு ட்ரேடிங் பண்ணாதீங்க. கஷ்டப்பட்டு நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு ப சம்பாதிச்ச பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் யாருக்கோ கொண்டு போய் கொடுத்துறாதீங்க. ஸோ ட்ரேடிங்கிறது ரொம்பவே ஒரு மன அழுத்தம் நிறைந்த மிகவும் சலிப்பான வேலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு சார்ட்டை ரீட் பண்ணணும், ஒரு ட்ரேடை போட்டு அதை க்ளோஸ் பண்ணுறது வரைக்கும் எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், எவ்வளவு ப்ரெஷர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். So it's not a very easy one. ரெண்டாவது, ட்ரேடிங் என்பது அதிக மூலதன விளையாட்டு. உங்கள் யார்கிட்ட நிறைய மூலதனம் இருக்கோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அஃப்கோர்ஸ் இது வந்துட்டு ட்ரேடிங்னு இல்லை, நீங்கள் எந்த பிஸ்னஸ் எடுத்தாலுமே சரி, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உங்கள் உங்கள் தெருவில் ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் மார்க்கெட் ஓப்பன் பண்ணாலும் சரி, உங்களை விட பெருசாக உங்கள் உங்கள் கடைக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் இல்லை மல்டி ஸ்டோரி மார்க்கெட் ஒன்று வந்துருச்சுன்னா, ஸோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் தான் ரொம்ப அதிகம். அவங்களால தான் அந்த ஃப்ரூட்ஸோட ப்ரைஸை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களால் அவ்வளோ இதாக பண்ண முடியாது. ஸோ எல்லா கேமையும் மாதிரி இந்த ட்ரேடிங்லேயுமே நீங்கள் நிறைய பணம் சம்பாதி நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதான் நீங்கள் லாபகரமாக வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. Finally, trading all markets are manipulated. மேனிப்புலேட்டட்னா இந்த மார்க்கெட் எப்படி மூவ் ஆக போகிறது அப்படிங்கிறது நம்மள மாதிரியான ரீட்டைல் ட்ரேடர்ஸ் கையில் சுத்தமாக கிடையாது. இந்த பவர் எல்லாமே மார்க்கெட் மூவ் பண்ணுறது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்க்கெட் மேக்கர்ஸ் அவங்க மட் அவங்க நினச்சா மட்டும்தான் மார்க்கெட் கீழேருந்து மேலே மூவ் ஆகும். அவனின்றி அணுவும் அசையாது அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி மார்க்கெட் மேக்கர்ஸ் இல்லாமல் மார்க்கெட்டில் ஒரு அணு கூட அசையாது. ஸோ நம்ம ட்ரேடிங்கில் ஜெயிக்கணும்னா மார்க்கெட் மேக்கர்ஸ் எப்படி ப்ரைஸை மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கு இது இதை கற்றுக்கிறதுக்கு தான் இந்த ஸ்மார்ட் மணி கான்செப்ட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாளைக்கு மார்க்கெட் எங்கே நகரும் அப்படிங்கிறத மார்க்கெட் மேக்கர்ஸால் மட்டும்தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸோ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்கில் சொல்கிறாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்துட்டு போய் தயவு செஞ்சு அந்த மாதிரி சொல்கிறவங்கள வந்துட்டு நம்பாதீங்க. நானே சொன்னால் கூட அதை நம்பாதீங்க. ஏன் ஏன்னா மார்க்கெட்டை மூவ் பண்ணுற அந்த பவர் யாருக்குமே கிடையாது. மார்க்கெட்டை கணிக்கிற பவர் யாருக்குமே கிடையாது. Only we can work on chances. இந்த மாதிரியான இங்கே வந்து இங் இங்கே வந்தால் இங்கே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்மளால் கெஸ் பண்ண முடியுமே தவிர, அந்த கெஸ் பேசிஸில் தான் நம்ம வந்துட்டு ட்ரேட் எடுக்க முடியுமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயத்தன்மையோட யாராலையுமே எடுக்கவே முடியாது. அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட இருந்து வெளில தூரமாக வந்துருங்க. அது உங்களுக்கும் உங்கள் பணத்துக்கும் ரொம்பவே பாதுகாப்பானது.
ஓகே, இப்போ ட்ரேடிங்கை பற்றின வதந்திகள், உண்மைகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபை இப்போ நெக்ஸ்ட்டு வீடியோவில் ட்ரேடிங் பண்ணணும்னா என்ன மாதிரியான மைண்ட் செட் வேணும், என்ன மாதிரியான மைண்ட் செட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ரொம் ரொம்பவே அவசரமாக பணம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் தயவு செஞ்சு ட்ரேடிங் பக்கம் வராதிங்க. ஏன்னா உங்கள் பணம் வேணுங்கிறதே உங்களை தப்பான டெசிஷன் எடுக்க வைக்கும், உங்கள் பணத்தை இழக்க வைக்கும். ஸோ அது உங்களை டிப்ரெஷனுக்கு தான் தள்ளும். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப இம்பல்சிவாக டெசிஷன் எடுப்பீங்க, அதாவது மனசில் தோன்றதை பேஸ் பண்ணி டக்குன்னு டிசைட் பண்ணிடுவீங்க. டேட்டா பேஸ்டு இல்லை ஒரு லாஜிக்கலாக யோசித்து டெசிஷன் எடுக்க மாட்டேன், உணர்ச்சி வசப்பட்டு டெசிஷன் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ட்ரேடிங்கில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. அதே மாதிரி உங்களுக்கு இதுக்கு தேவையான முக்கியமான ஒரு குணம் வந்துட்டு பொறுமை. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க, பொறுத்தார் ட்ரேடிங்கில் ஆழ்வார் அப்படிங்கிறத மாதிரியான நம்ம மாற்றிக்கணும் அதை. ஏன்னா பொறுமை இருந்ததுன்னா உங்களால் ட்ரேடிங்கில் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். பட் பொறுமை இல்லைன்னா உங்ககிட்ட எவ்வளோ இருந்தாலும் அது ஒரே நாளில் போயிடும். ஸோ பொறுமை பொறுமை வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் ட்ரேடிங்க்கு. அதே மாதிரி உங்களால் தோல்வியை சமாளிக்க முடியல, நான் தோத்தேன்னா எனக்கு அன்றைக்கி தூக்கம் வராது, தோத்துட்டேன்னா விட்டதை பிடிக்காம படிக்கிற வரைக்கும் என் மனசு வந்துட்டு அடங்காது, இந்த மாதிரியான ஒரு கேரக்டராக இருந்தால் ட்ரேடிங்கில் ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம். Because failure is part of trading. ஃபெயிலியரே பண்ணாமல் நான் ட்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ட்ரேடருமே கிடையாது. Even the greats, Al Brooks, I C T இவங்க கூட கண்டிப்பாக லூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ட்ரேடிங்கில் தோக்காமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ தோல்வியை சம்பாதிக்க சமாளிக்கிறதுக்கான இந்த மனநிலையை நம்ம வளர்த்து வளர்த்துக்கிட்டா ட்ரேடிங்கில் ஜெயிக்கிறது ஈஸி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருசாக மூலதனம் இல்லை, வேறு வருமான ஆதாரம் இல்லை அப்படின்னா ட்ரேடிங்கில் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிற உந்துதல் இருந்ததுன்னா நீங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக உங்கள் ஸ்ட்ராட்டஜி சரியான சிக்னல் கொடுக்காம இருந்தாலுமே நீங்கள் அந்த இன்றைக்கி நம்ம ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து தப்ப என்ன சொல்கிறது பா ப்ராபபிலிட்டி கம்மியாக இருக்கிற ட்ரேட் எடுப்பீங்க. உங்களுக்கு தோல்வி அதிகமாக வரும், நஷ்டம் அதிகமாக இருக்கும். So we'll go next. Okay, இது வரைக்கும் சொன்னது உங்களுக்கு நிறைய டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கலாம். என்னடா அவன் எப்படி சொல்கிறான், ஆரம்பிக்க முன்னாடியே கிட்டத்தட்ட எல்லாருமே இந்த நான் இதுக்கு முந்தின ஸ்லைடில் சொன்ன மனநிலையில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லாருக்குமே இருக்கும். அப்படின்னா நம்மளாலலாம் ஜெயிக்கவே முடியாதா, நம்ம வந்துட்டு ட்ரேடிங்க்கு நம்ம வந்துட்டு தகுதியானவர்கள் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை.
ட்ரேடிங்கில் ஜெயிக்கணும்னா நாலு மந்த்ரா இருக்குது. முதல் மந்த்ரா ஸ்ட்ராட்டஜிக்கல் எட்ஜு, அதாவது ஒரு சிறந்த ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது மென்டல் டிசிப்ளின், இதுதான் ட்ரேடிங் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட். எப்படி நீங்கள் உங்கள் ஒரு ட்ரேடிங்கில் தோத்தாலுமே எப்படி எவ்வளோ கம்மியாக தோக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான் பயிற்சி தான் இது. ஃபைனலாக எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த நாலும் உங்ககிட்ட சரியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரேடிங்கில் ஜெயிக்க முடியும், மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க முடியும். இந்த சீரீஸ் நம்ம நீங்கள் தொடர்ந்து எல்லா வீடியோவும் பார்த்து பயிற்சி பண்ணிங்கன்னா, ஸோ இந்த முதல் மூணு விஷயங்கள் strategical edge, mental discipline, risk மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் ஓரளவு கான்ஃபிடெண்ட்டாக கற்றுக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நீங்கள் தான் கற்றுக்க முடியும், அது எந்த கடையிலையுமே கிடைக்காது. ஸோ ஃபைனலாக வர்த்தகம் என்பது பணத்தை இழப்பதற்கான விரைவான வழி மற்றும் பணத்தை சம்பாதிப்பதற்கான மெதுவான வழி. ஸோ இதை தான் நான் வந்துட்டு எப்போவுமே ட்ரேட் எடுக்க முன்னாடியும் ட்ரேட் எடுத்து முடிச்சதுக்கப்புறமும் நான் எப்போவுமே இந்த ஒரு மேற்கோளை வந்துட்டு நான் பார்க்குறது என்னோடய வழக்கம் இது. ஏன்னா இதுதான் ட்ரேடிங்கோட அடிப்படை உண்மை. நீங்கள் வந்துட்டு சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா சீக்கிரமாக இழந்துருவீங்க. பட் the மோர் நீங்கள் நிறைய கற்றுக்கணும், மணிலேருந்து அந்த மணி மைண்ட்லேருந்து வெளில எப்போ நீங்கள் வரீங்களோ அப்போ நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான அந்த வ நேரம் வந்துட்டு அந்த வாய்ப்பு வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவிலேருந்து ட்ரேடிங்கோட டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கு நம்ம போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.